சார் ஃபர்ஸ்ட் ட்ரக்ஸை ஒழிக்கணும் சார். ட்ரக்ஸ் எங்க இருந்து வருதுன்றது அந்த இது வேற எங்கன்றது கண்டுபிடிக்க முடியலனாலும் இங்க வந்து உள்ள சொன்ன மாதிரி பார்டர்ல உள்ள எப்படி எடுத்துட்டு வராங்க. நம்ம இங்க உள்ள இருக்கிறத இங்க ஒருத்தவங்க புடிச்சோம், அஞ்சு பேரை புடிச்சோம், நாலு பேரை புடிச்சோம்னா இங்க புடிச்சிட்டே தான் இருப்பீங்க. அங்க வெளியே இருக்கிறத விட்டுட்டு இங்க உள்ள புடிச்சு என்ன பிரயோஜனம்? அந்த பார்டர்ல எப்படி அதாவது எஃபெக்டிவா என்ன பண்ண முடியும், ஸ்ட்ராங்கா அதை எப்படி பிடிக்க முடியும், எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும், அதை பண்ணணும். ட்ரக்ஸ் பிளஸ் இந்த ஒயின் ஷாப்ஸ் இதை மேக்சிமம் குறைக்கணும் சார். இதால வர இதால வர இன்கம் இதால வர இன்கம் வந்து நமக்கு கவர்மெண்ட்டுக்கு அதுதான் மெயின் இன்கம், அதனாலதான் நம்ம இது பண்றோன்றதெல்லாம் செகண்ட். அது நிறைய பேர் வாழ்க்கையை அழிச்சு அந்த இன்கம்ல என்ன பண்ண போறோம்?
சார், எங்க தலைவர் சொல்லியிருந்தாரு சார், ஏஎஃப்டி பஞ்சாலையை என்கிட்ட கொடுங்க, நான் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு.
அரசியல்வாதிங்க தான்
அது ஒரு மாற்றம் வரும் சார்.
ஆனா வழக்குகள்னு பார்க்கும் பொழுது இப்ப கடந்த ஆட்சி காலத்து கட்டத்துல ஒரு நம்பர்ஸ் இருக்கு, இப்ப இந்த ஆட்சி காலத்துல ஒரு நம்பர்ஸ் இருக்கு. இது ஒரு என்கரேஜிங் ட்ரெண்ட்லயே போற மாதிரியான ஒரு பார்வை தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்ப இனி வரும் காலங்கள்ல எப்படி இந்த மாதிரியான குற்ற சம்பவங்களை தடுக்கிறது, இதுக்கு எக்ஸாக்டா என்ன பாயிண்டா இருக்கலாம்?
சார். அதுதான் சார், பசங்களுக்கு அதோட அவ இது தெரியல, கான்சிக்வன்ஸ் அதோட முடிவு என்னன்னு தெரியல.
இம்பாக்ட்னு சொன்னோம்
பசங்க ஜாலியில போயிட்டு ஃப்ரெண்டுங்களோட இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்ற மாதிரி ஒருத்தன் சொன்னானா அடுத்து பயந்து இருக்கிறவனு கூட நம்ம ஃப்ரெண்டு சொல்லிட்டான் ஓகே நம்ம சம்பா அப்படி அப்படிதான் அவங்க ஸ்லாங்கு அவங்க இதெல்லாம் அப்படிதான் போயிட்டு அந்த மாதிரி தான் பண்றாங்க.
இல்ல, இது சிறார்களோட முடியல, இது பெரியவங்க வரைக்குமே இந்த மாதிரியான விஷயத்துல கமிட் பண்றாங்க இல்லையா கிரைம்ஸ்?
பட் இதோட பெரியவங்க மோஸ்ட்லி இப்ப சின்ன பசங்களுக்கு தான் தெரியாத போய் என்ன என்னோட இதுவே கஷ்டமே என்னன்னா, இன்றைய சிறார்கள் தான் நாளைய சமுதாயம் என்பது சின்ன பசங்களே கெட்டு போயிட்டா அவங்க ஃபியூச்சரே போயிடுது. பெரியவங்க என்ன பண்றாங்கன்னா ட்ரக்ஸ் அடிக்ட் ஆகிறாங்கன்றது எனக்கு அந்த அளவுக்கு, பட் விற்கிறாங்க. ஸோ அவங்க அது அவங்க வந்து மணி மானிட்டரிலி அவங்க வந்து கொஞ்சம் நல்லா வசதி ஆகணும் அப்படின்ற பேஸ்ல சின்ன பசங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. எய்தர் டு கன்சியூம் ஆர் விற்கிறது, செல் பண்றது, அவங்களை யூஸ் பண்ணி. ஸோ அவங்களோட ஃபியூச்சரும் போது இதுதான் அதுதான் அதை வந்து எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், அந்த விலை அவங்களுக்கு இப்ப ஜெயிலுக்கு போனா என்ன, பெயில வந்துடலாம், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஒரு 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 தப்பு பண்ணா என்ன, பதினஞ்சு நாள் ஐம்பது நாள் இருபது நாள் அது பெயில வந்துடலாம். பட் அது பனிஷ்மெண்ட்னு கேஸ் கண்டெஸ்ட் பண்ணி அதை முடிச்சு அதை பனிஷ்மெண்டா அது எத்தனை பேர் அந்த சம்பவம் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது அழுது இருக்கிறாங்க தெரியுங்களா?
போஸ்கோன்ற சட்டம் அதிகமானது தெரியல பசங்களுக்கு.
ஏன்னா அப்பதான் அவனுக்கு ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த இது தெரியாது. இத்தனை வருஷம் இவ்வளவு ஆண்டு நீ உள்ள இருக்கணும்னு அந்த ஜட்ஜ்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது அது சொல்லும் போது தான் அவங்களுக்கு அந்த உணர்வாங்க, அப்போதான் உணர்வாங்க. அப்போ உணர்ந்து என்ன, it's too late.